எதற்காக இந்த ரட்சிப்பு வந்து உலகம் முழுதும் போகணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆதியாகமம் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வருஷம் சொல்லப்பட்டிருக்கும். எப்பொழுது இந்த ஆதாம் ஏவாள், அதாவது முதல் மனிதனாகிய இருக்க ஆதாமும் ஏவாளும் தவறு செய்து பாவம் செய்து அவங்க விழப்படுறாங்களோ, ஏதேன் தோட்டத்திலும் தள்ளப்படுறாங்க. ஆக்சுவலாக அந்த சூழ்நிலையில் தன்னுடைய எல்லா அதிகாரத்தையும் அவங்க யாருக்கு கீழ்ப்படிந்தார்களோ அவங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்துட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத. அப்பவுமே ஆண்டவர் சொல்கிறாங்க ஏவாள்கிட்ட, உன்னுடைய வித்து, வித்துக்கள் சொல்லப்படல, உன்னுடைய வித்து மூலமாக பிசாசின் தலையை நசுக்குவார் அப்படிங்கிற ஒரு ப்ராஃபஸி ஆதியாகமம் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் 15 சொல்லப்பட்டிருக்கு. இந்த ப்ராஃபஸி நிறைவேறதுக்காக தான் கடவுள் ஆப்ரஹாம் அப்படிங்கிற ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவர் சந்ததி, அதாவது அவருடைய குடும்பம் ஈசாக்குங்கிற குடும்பம், அவருடைய ஈசாக்கின் மகன் யாக்கோப்பு, இந்த யாக்கோப்பின் சந்ததி மூலமாக மெஸ்ஸையா வருவது, அதாவது இந்த உன்னோட